ரெண்டு நாளா சென்னை மேயர் பிரியா பற்றின ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. மழையே இல்லாத இடத்துல போய் நின்றுக்கிட்டு இங்கெல்லாம் தண்ணி தேங்கல அப்படின்னு அவங்க ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரு ஊடகவியலாளராக அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தண்ணி நிற்கிற இடத்துல போய் நின்னாங்கன்னா என்ன ஆகும்? ஐயாயிரம் கோடி ஒதுக்குனது என்னாச்சுன்னு கேள்வி கேட்போம்.
மேயர் பிரியா இது வரைக்கும் பெருசாக எந்த சர்ச்சையிலுமே சிக்கலை. ஆனால் முதல் முதலாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டு நடத்தி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில் சில வீடியோக்கள், சில செய்திகள் பார்க்க முடியுது. அப்போ இது பொதுமக்களுடைய பார்வையில் இது எப்படி போய் நிற்கும்? இது திமுகவுக்கு சாதகமா பாதகமா அல்லது?
இல்லை, மேயர் பிரியாவை வந்து யாருமே சீரியஸாக பார்க்கல. அதான் எல்லா இடம் மழை பெஞ்சா பொதுவாக தண்ணி வந்து வடிஞ்சு போகணும், கால்வாய் வழியாக போகணும். இவங்க ஐயாயிரம் கோடி ரூபாயுமே அப்படியே பாக்கெட்டில் போட்டாங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பலன்.
ரெண்டு நாளாக சென்னை மேயர் பிரியா பற்றின ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. மழையே இல்லாத இடத்துல போய் நின்றுக்கிட்டு இங்கெல்லாம் தண்ணி தேங்கல அப்படின்னு அவங்க ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரு ஊடகவியலாளராக அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தண்ணி நிற்கிற இடத்துல போய் நின்னாங்கன்னா என்ன ஆகும்? ஐயாயிரம் கோடி ஒதுக்குனது என்னாச்சுன்னு கேள்வி கேட்போம். அதனால் ஆமாம், இல்லை நான்கரை ஆண்டுகளில் ஐயாயிரத்து ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கி இருக்கிறாங்க.
நாலாயிரம் கோடி. ஆனால் கடந்த ஆட்சியிலும் இதே மாதிரி ஒரு நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாங்கல்ல?
அதான் வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, வருஷம் வருஷம் ஐநூறு கோடி.
இல்லை, கடந்த ஆட்சியிலையுமே ஒதுக்குனதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சுங்கிற கேள்வி வரும். அதனால் தண்ணி இல்லாத இடத்துல போய் அவங்க போய் நிற்கிறாங்க. நம்ம வரும்போதே பார்க்குறோம், அவ்வளோ தண்ணி நிற்கிது ரோட்டில். அங்கங்கே டிராக்டர் வச்சு எல்லாம் உறிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இன்னும் வந்து மழை முழுசாக பேஞ்சு முடிக்கலை. இப்போ பதினாறு பர்சன்டேஜ் தான் ஆவரேஜாக பேஞ்சிருக்கு.
இது என்ன திட்டம்? டிராக்டர் திட்டமா இது பேர்? டிராக்டர் வச்சு தான் பம்பு செட்டு போட்டு தான் தண்ணியை வெளியேற்றுறோம் அப்படின்னா அப்போ இந்த திட்டம் எதுக்கு?
ம்
அப்போ இந்த திட்டம் ஃபெயிலியர் அப்படிங்கிறத அந்த டிராக்டர் தான் சாட்சியா? இதை எப்படி பார்க்கணும்?
இல்லை, இது நம்ம இப்போ முழுமையாக நம்ம எல்லா விஷயத்தையும் இப்போ சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இது ட்ரெய்லர் தான். இன்னும் மழை வந்து முழுசாக பேஞ்சு முடிக்கலை. வழக்கமாக சென்னைக்கு வந்து நூற்றி இருபது சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜாக பெய்யும் ஒவ்வொரு சீசன்லேயும். இப்போ இது வரைக்கும் வந்து இப்போ இந்த மழை வந்து கடைசியாக ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தத்துக்கே ஒரு பதினாறு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் ஆவரேஜாக பேஞ்சிருக்கு. அப்போ இன்னும் வந்து இப்போ தான் டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போவே நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா அப்புறம் மாதம் கடைசி வரைக்கும் இருக்குல்ல.
ஆனால் இது எப்படி பார்க்கலாமா? திமுகவுக்கு ஃபேவரா நவம்பர் மாதம் மழை மழையிலேருந்து சென்னை தப்பிச்சுக்கிருச்சு.
ம்
ஏன்னா நவம்பர் மாதம் மழையே இல்லை, அப்படி தள்ளி போயிருச்சு.
மழையே இல்லை இல்லை. ஆமாம்.
டிசம்பரில் கேஷுவலாக தான் பெஞ்சிருக்கு. ஏன்னா போன வருஷம் அதுக்கு கடந்த நான்கு வருஷத்தில், கடந்த பத்து வருஷத்தில் பெய்த மழை நவம்பரில் பெய்யலை, டிசம்பரில் இப்போ தான் பரவலாக பெஞ்சிருக்கு.
ம் ம்
இந்த சின்ன மழைக்கே சென்னை தாங்கலை.
ம் ம்
இது இப்படி தான் பார்க்கணுமா இல்லை இது இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, இது இப்படி தான் நம்ம பார்க்கணும். அவங்க வழக்கமாக என்னென்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கான பணிகள் வந்து முறையாக நடக்கலை.
உதயநிதி ஸ்டாலினே வந்து டைரெக்டாக தொடர்ந்து போய் கொண்டே இருக்கிறார், ஆய்வு நடத்திட்டே இருக்கிறாரு. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கே ஒரு பயம் வந்துடுச்சு. அவங்களுக்கு தெரியும்ல எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கி இருக்கிறோம், எவ்வளோ வேலை நடந்திருக்கு, மழை பெஞ்சா என்ன ஆகும்னு தெரியறதுனால அவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக ரொம்ப கடுமையாக இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் அதையும் மீறி பார்த்திங்கன்னா இந்த மழை ரெண்டு மூணு நாள் மழையில் இன்னும் டேமேஜ் கண்ட்ரோலுக்கு போகலை. உண்மை என்ன ஓப்பனாக நம்ம சொல்லணும்னா இன்னும் மழை ஹெவியாக பெய்யலை, அதனால வந்து பாதிப்புகள் கொஞ்சம் குறைஞ்ச அளவில் இருக்குது. பட்டு என்னென்னா இப்போ வந்து தண்ணி அங்கே தேங்கி நிற்கிதுல்ல, இங்கே போய் வந்து இவங்க போய் நின்று அந்த பணிகளை துரிதப்படுத்தி மக்கள் வந்து நம்மளை குற்றம் சுமத்தினாலும் சரி, ஊடகங்கள் என்ன பேசினாலும் சரி, நம்ம மக்களுக்காக நிற்போம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு இன்னும் அவங்க வரல. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஆர் ஸ்டண்ட்டு பண்ணி தண்ணியே இல்லாத இடத்துல போய் நின்று அங்கே போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி இப்படி மக்களை ஏமாற்றலாம். அவங்க இன்னும் வந்து மக்களை ஏமாற்றலான்னு தான் நினைக்கிறாங்களே தவிர.
இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குல்ல, மேயர் பிரியாவுடைய வீடியோ, இது வந்து உண்மையிலுமேவா அல்லது எதிர்கட்சினால ஜோடிக்கப்பட்ட ஒரு வீடியோவா, அல்லது இது எப்படி பார்க்கணும், இதோட உண்மைத்தன்மை என்ன?
ஆமாம், இல்லை இல்லை உண்மைதானே, இதில் உண்மைதானே. அவங்க வந்து பேசும்போது கூட நான்கு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் தான் பேஞ்சிருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து அவங்க அந்த புள்ளி விவரங்கள்லாம் சொல்லும்போது நிறைய குளறுபடி. இப்போ எப்படி விஜயை வந்து நம்ம கிண்டல் பண்ணுறோமோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் தான் மேயர் பிரியா. எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு ஒரு அதாவது தலித் பெண் ரிசர்வேஷனில் ஒரு பெண்ணுக்கு வந்துருச்சு, ஒரு தலித் கம்யூனிட்டி வந்துட்டாங்கன்னு ஒன்று அவங்களுக்கு சாதகமான ஆள், அவங்க சொன்ன தலையாட்டக்கூடிய எதுவுமே தெரியாது, எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து போட்டாங்க. அவர் இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார், அவருக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதான் இன்னும் குட்டு வந்து வெளிப்படுறதுக்கு இன்னும் நமக்கு நேரம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உடனே நம்ம இதை வச்சு எல்லாமே பேசிட முடியாது. இன்னும் ஹெவியான மழை வந்து நிச்சயமாக இந்த மாதம் ஃபுல்லாக மழை தான், அப்போ நமக்கு தெரிஞ்சிடும்.
மேயர் பிரியா இதுவரைக்கும் பெருசாக எந்த சர்ச்சையிலுமே சிக்கலை. ஆனால் முதல் முதலாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டு நடத்தி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில் சில வீடியோக்கள், சில செய்திகள் பார்க்க முடியுது. அப்போ இது பொதுமக்களுடைய பார்வையில் இது எப்படி போய் நிற்கும்? இது திமுகவுக்கு சாதகமா பாதகமா அல்லது
இல்லை, மேயர் பிரியாவை வந்து யாருமே சீரியஸாக பார்க்கல. அதை முதல்ல ஆமாம், யாருமே நம்ம வெகுளித்தனம், அவங்க ஆமாம், முன்னாள் அமைச்சர்கள் வந்து அவரை பொது வெளியில் வந்து அடக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா ஒரு எப்படி பொம்மை முதலமைச்சர் பொம்மை நடிகர் அப்படிங்கிறமோ அது மாதிரி பொம்மை மேயர் மாதிரி ஒரு சின்ன பொண்ணை கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே ஒரு ஷோ காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ இதை ஒத்துக்கிறீங்களா? அவங்களுடைய அந்த வெகுளித்தனமான ஒரு ஃபேஸ்னால பெருசாக நெகட்டிவிட்டி வரல.
இதெல்லாம் நிச்சயமாக இப்போ அதாவது இப்போ பெரிய பிரச்சனைகள் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. பெரிய பிரச்சனை வந்தால் தான் அங்கே என்ன நடக்குதுங்க நமக்கு தெரியும். எப்படி திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்ததுன்னா நடிகர் விஜய் திடீர்னு ஒரு ஒரு மாதம் காணாமல் போனாரோ அது மாதிரி பிரச்சனை வரும்போது தான் இதனுடைய உண்மையான ரிசல்ட் நமக்கு தெரியும்.
ஒருவேளை எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, மேயர் பிரியாவுடைய வீடியோவை வாண்டடாக எதிர்கட்சிகள் போய் வைரல் ஆக்குறாங்களோ அப்படிங்க.
ம் எதிர்கட்சிகள் இதை வைரலாக்க வேண்டிய அவசியம் இல்லையே. யார் எல்லாருமே வைரலாக்குவாங்க. திமுக காரனே கூட ஃபேக் ஐடியில் வைரலாக்குவான். அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறாங்க அவங்க, நிறைய காமெடி கண்டென்ட்டாக நிறைய கொடுக்குறாங்க, அதனால அது வைரல் ஆகுது. இதில் எதிர்கட்சிகளுக்கு என்ன ரோல் இருக்குது?
ஒரு பக்கம் மழைநீரை தேங்கலை அப்படின்னு ஆளுங்கட்சி சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல மழைநீர் எல்லா இடத்துலயுமே தேங்கி இருக்குன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
ம்.
செய்திகளை பார்க்கும் பொழுது ஆமாடா மழை பெஞ்சிருக்கு, அங்கங்க தண்ணி நிக்குது, உண்மைதான் போல எதிர்கட்சி சொல்ற மாதிரி அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனா ஆளுங்கட்சி சொல்ற மாதிரி ம உன் ஒருவேளை ஒழுங்கா மழை பெய்யலையோ, தண்ணி நிஜமாவே தேங்கலையோ அப்படின்னு இன்னொரு பக்கத்துல நினைக்க தோணுதுல. அப்போ பொதுமக்கள் குழம்பி போயிட மாட்டானா?
இல்லை, இவங்க முக்கியமான இடங்கள் சென்னையுடைய மையப்பகுதிகளில் வந்து தண்ணி தேங்காத மாதிரி ஃபுல் ஃபோர்ஸை வந்து இறக்கிட்டாங்க. நிறைய டிராக்டர்களை வச்சு மோட்டார்களை வச்சு உறிஞ்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, வழக்கமாக இல்லை ஊட ஊட மக்களுக்கு பயப்படலை இவங்க, ஊடகங்களுக்கு பயந்து.
அப்ப இந்த நாலாயிரம் கோடியும் டிராக்டருக்காக ஒதுக்கப்பட்ட தொகை தானா?
ஏன்னா வழக்கமாக ஊடகங்கள் என்ன செய்வோம், அந்த மேம்ப பாலங்களுக்கு கீழே எங்கெங்கெல்லாம் தண்ணி நிற்கிதுங்கிறத ஃபோட்டோ எடுத்து எடுத்து போடுவோம், நியூஸ்லாம் போடுவோம். அதற்கு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா அந்த மேம்பாலங்கள்லையுமே வந்து மோட்டரையும் டிராக்டரையும் நிறுத்தி ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சி காலையில் ஒரு ஃபோட்டோ போடுறாங்க, ஈவினிங் ஒரு ஃபோட்டோ, பாருங்கள் தண்ணி நிற்கலை தண்ணி நிற்கலை. அதாவது மழை ஒரு கடற்கரை ஓரங்களில் புயல் வரும், மழை வரும், அதே போல் தண்ணி தேங்கிச்சு அப்படின்னா அதை அதை வடி இயற்கையாக வடிஞ்சு அதை அப்படியே கால்வாயில் கலந்து கடலில் போய் கலக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ இது இயற்கையாக செய்கிறது. வினோதமாக என்னன்னு சொன்னால், செயற்கையாக மோட்டார் பம்புகளை வச்சு உறிஞ்சி அது எங்கெங்கெல்லாம் மீடியாக்கள் கவனம் பெறுமோ அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணுறாங்க. மீடியாக்கள் போகாத இடங்கள்ல தண்ணி நிற்க தான் செய்யுது. இன்னும் சொல்லப்போனால் புறநகர் பகுதியில் பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சென்னை சிட்டிக்குள்ளேயாவது மீடியா உடனே லைவ் வேன்லாம் கொண்டு போய் அதை எடுத்துருவாங்க. புறநகர் பகுதி அப்படிங்கும்போது அங்கே உள்ள தாலுகா செய்தியாளர் எல்லா இடத்தையும் போய் எடுக்க முடியாது. இன்னும் வந்து முழுசாக தெரியலை எங்கெங்கே தண்ணி தேங்கி என்ன பாதிப்புங்கிறது இன்னும் முழுசாக வரலை. ரெண்டாவது மழையும் குறைவு. மழை வந்து அதிகமாக கட்டுக்கடங்காமல் பெய்யுதுன்னு வைங்களேன், தெரிஞ்சிடும்.
ஆனா நீ மூணாவது நாளா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. முதல் நாள் இரவுல தொடங்கி நேற்று ஃபுல்லா பெஞ்சுது. ப்ளஸ் இன்னைக்கு மூணாவது நாள் அப்படிங்கிறப்ப ஆனா அதிகமான மழை இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளால
இல்லை, அந்த சென்டிமீட்டர் கணக்கு அவங்க சொல்லும்போது அது குறைவாக இருக்குல்ல.
ம்
நம்ம ஆவரேஜாக நூற்றி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யணும். இன்னும் அந்த நம்பர் வந்து வரலை. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை ரொம்ப ஹெவியாக வந்து வந்திருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலாம். அப்போ அந்த மாதிரி ஹெவியான ஒரு மழை பெய்யும் போது தான் இந்த ஐயாயிரம் கோடி ரூபா வேலை செஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியும்.
இந்த டிசம்பர் மழை திமுக ஆட்சியை காப்பாத்துதா?
ஐயாயிரம் ம்
எப்படி திமுக ஆட்சிக்கு சாதகமாக தான் மழை பெய்யுதா?
இல்லை, அதான் அதான் இன்னும் தேதி ரெண்டு தான் ஆகுது. இன்னும் வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாள் இருக்குல்ல. இந்த இருபத்தொம்போது நாள் நிச்சயமாக தெரிஞ்சிடும். ஜனவரி மாதமும் ஒரு பத்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை பெய்யும்.
ம் இந்த மழைக்கு எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்குது, தேங்கி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் எல்லா இடம் மழை பெஞ்சா பொதுவாக தண்ணி வந்து வடிஞ்சு போகணும், கால்வாய் வழியாக போகணும். இவங்க ஐயாயிரம் கோடி ரூபாயுமே அப்படியே பாக்கெட்டில் போட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
சில இடங்களில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, பாதியாவது ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல. இப்போ அங்கே வந்து தண்ணி வடி தான் செய்யும். அதுதான் இந்த ரிசல்ட்டு. அதை தான் ஊடகங்கள் எடுத்து போடுறாங்க, அதை தான் ஃப்ரீயாக போய் பண்ண. சில இடங்களில் செயற்கையாக இவங்க அந்த மோட்டரை வச்சு உறிஞ்சுறது பணி நடந்துகிட்ருக்கு. பட் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சதவீத இடங்களில் தண்ணி தேங்கி தான் நிற்கிது. அது அது அதுவாக வடிஞ்சால் தான் ஆச்சு. இல்லைன்னா இவங்க மோட்டரை வச்சு என்ன செய்வாங்க, அது ஏதாவது நியூஸ் ஆச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுவாங்க. பட் மழை வந்து குறைவாக தான் பேஞ்சு, அந்த சென்டிமீட்டர் கணக்கு பார்க்கும்போது குறைவாக பேஞ்சிருக்கு. இவங்க ஏற்கனவே செலவு பண்ண அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் தண்ணி அங்கங்கே வடிஞ்சிருக்கு. பட் இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது. அதாவது இந்த ஹெவியான ரெயின் வரும்போது தான் உண்மையான ரிசல்ட் என்னன்னு தெரியும் நமக்கு.
மழை தொடர்பா எந்த ஒரு குற்றச்சாட்டும் புகாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக அரசு ரொம்பவே கவனம் செலுத்துது, ரொம்பவே மெனக்கெடுது அப்படின்னு பார்த்துக்கலாமா?
எலெக்ஷன் வருதுல்ல, இதுவே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
இருபத்தி ரெண்டில் இப்படி வந்துச்சுன்னா இவ்வளோ ஒர்க் நடக்காது. பயங்கரமாக ஒர்க் நடக்குது.
ஆ.
ஏன்னா எலெக்ஷன்னால், எலெக்ஷனுக்கு இன்னும் நாலு அஞ்சு மாதம் தான் இருக்குது, நாலு மாதம் தான் இருக்குது. அதனால ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்க. தீவிரமாக வேலை செய்ய தண்ணி நிற்கிது, புரியுதுங்களா? எலெக்ஷனுக்கு நாலு மாதம் இருக்கிறனால ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்க. அப்படி இருந்தும் தண்ணி நிற்கிது. இப்போ இவங்க இப்போ அலட்சியமாக இருந்தாங்கன்னா என்ன ஆகுங்கிறத யோசிச்சுக்கணும். இதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் ஜெயிக்கிறாங்கன்னா அதற்கு பிறகு நாலு வருஷத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Okay, okay. இந்த டிசம்பர் மழை இப்போ தான் தொடங்கியிருக்கு. அ சென்னை தப்பி பிழைக்குமா அப்படின்னு பார்த்தோம். ஆனா அந்த அளவுக்கு மழை இல்ல, மிதமான மழை தான் இருக்கு. அது அதனால ஒரு சில இடங்கள்ல தான் தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னு ரொம்ப யதார்த்தமான சூழலை பதிய வச்சிருக்கீங்க. மேயர் பிரியாவுடைய அந்த ஃபோட்டோ ஷூட், அந்த வீடியோ வைரல் ஆகுவதற்கு அரசியலா அல்லது அரசியலை தாண்டி யதார்த்தமாக நடந்த நிகழ்வா அப்படிங்கிறத நம்ம பொதுமக்களுடைய பார்வைக்கு நம்ம முன் வச்சிடலாம். நிறைய விஷயம் ஷேர் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.